அந்த வீடா அதான் செட்டிக்கார பாபு அண்ணன் வீடா?
ஐயா, ஏதோ செட்டுக்கார வீடுங்களா?
ஆ ஆ, வாங்க வாங்க.
ஆ ஆமாண்ணா, இதானே இதானே வாங்கண்ணா.
வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க, வாங்க வாங்க, உட்காருப்பா, வாங்க வாங்க, உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம் வணக்கம்.
நாங்கள் கூடாச்சியிலேருந்து வரோம்.
ஆ ஆ ஆ ஆ
பேர் முத்து, அண்ணன் பைரவன். அங்காளம்மன் கோயிலுக்காக திருவிழா நடத்துகிறோம்.
ம் ம்
தேர் இருக்கும். அதுக்காக செட்டு ப்ராப்பர்ட்டிலாம் கொஞ்சம் புக் பண்ணலாம்னு வந்திருக்கோம் முன்னாடியே.
சரி. ஆ, சரி, எப்படி செட்டு போட போறீங்க? தெ- தெரு ஃபுல்லா லைட்டு,
எங்களுக்கு ஆ தெரு ஃபுல்லாக வரணுங்க. ஒரு மூணு தெரு இருக்கு.
மூணு தெரு லைட்டு, அப்புறம் serial set,
ஆ லைட்டு சீட் பண்ணி போகணும். ஆமாம், தேருக்கு முன்னாடி போகஸ் லைட் அடி வச்சிருங்க.
focus light, colour serial ஃபுல்லா.
ஆமாம், கோயிலாண்ட ஒரு மூணு ஸ்பீக்கர் வேணும் எங்களுக்கு.
ஓ, ஓகே சார், ஓகே இருக்குப்பா.
தெரு முக்கில் ஒரு ரெண்டு ஸ்பீக்கர் வேணும், அவ்வளோதான்.
ஆ அட்வான்ஸ் அட்வான்ஸ் கொடுங்க, புக் பண்ணிடுறேன்.
புக் பண்ணிடுங்க, சீக்கிரமாக புக் பண்ணுங்க. ஆ ஓகே, நான் ஜிபே பண்ணிடுங்க.
ஓகே, ஆ சரி.
ஆ ஆயிடுச்சு பாருங்க.
ஆ ஓகேப்பா,
ஆ அது ஓகே.
எல்லாம் ஓகேப்பா.
ஆ வைகாசி இருபத்தஞ்சாம் தேதிங்க.
ஆ, டேட்டு மட்டும் சொல்லுப்பா. ஆ, வைகாசி இருபத்தஞ்சாம். ஓகேப்பா, thanks.
ஆ சரிங்க, வரேங்க ஐயா.
ஆ ஓகே ஓகே. அம்மா, அடுத்த மாதம் திருவிழா ஃபுல்லாக ஆர்டர் இருக்குது. என்ன, பையனுக்கு டீ போட்டு கொடு. அவன் ஏணி ரெடி பண்ணியிருக்கான் பாரு. போ.
டீ குடிப்பா.
என்ன பேசுறேன்?
பா, நம்ம வீட்டு தான் ரெண்டு ஏணி இரும்பு ஏணி இருக்காப்பா, எதுக்குப்பா இது ரெடி பண்ணிருக்கிற?
மா, இரும்பு ஏணி நம்மள்ட்ட நிறைய அதிக அதிகமா இருக்கு.
ஆ
அது போன வாரம் நியூஸ் ஒன்று பார்த்தோமா, அதே கன்னியாகுமரியில பார்த்து கன்னியாகுமரியில என்ன பண்ணாங்க, அது தேர் இழுத்தாங்க.
ஆ ஆ
வந்துட்டு இரும்பு ஏணி என்ன பண்ணோம், பையன் என்ன பண்ண தூக்கிட்டு போய் தூக்கி போய் லைன்ல விளாசிச்சு.
ஆ ஆ ஆ
விளாசனோன்னா நாலு பேர் அந்த ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. எனக்கு அதுல என்ன ப- என்ன பிரச்சனை பார்த்தா தீர்வு என்ன, அதுக்கு என்ன பிரச்சனை பார்த்தா அது இரும்பு ஏணி தான் காரணம். இதே மரம் ஏணி இருந்தா இந்த பிரச்சனை இருக்காதம்மா. நான் அதுக்கு மரம் ஏணி நம்மள்ட்ட ரெண்டு ஏணி இருக்கு, ரெடி பண்ணிடுறேன்.
ஆ
ஏன்னா திருவிழா இதுக்கு எல்லாருமே என்ன பண்றாங்க, ஏணி மரம் தூக்க தூக்குறோன்ட்டு லைன்ல பட்டுருது போயிட்டு.
சரிப்பா சரிப்பா.
அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ரெடி பண்ணுப்பா. டீ இந்தாப்பா.
சரி.